அப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
2026 சட்டமன்றத்துக்கான தேர்தல் வேலைகள்லாம் தொடங்கிட்டீங்களா?
சட்டமன்ற தேர்தல் வேலைகள் இன்னும் ஒரு 2-3 மாசம் ஆகும். ஆனால் அமைப்பு ரீதியான தேர்தல்கள் அது முடிவுக்கு வரும். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி டெல்லியில மோடி அவர்கள் கட்சியில தன்னை முதல் உறுப்பினராக பதிவு செய்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. இப்ப எல்லா மாவட்ட தலைவர் தேர்தல் முடிஞ்சிருக்கு. இன்னும் 1-2 மாவட்டங்கள் மாத்திரம்தான் பாக்கி இருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலையும் மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார், தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார்.
மாநில
எனது கணிப்பு சரியா இருந்தா பிப்ரவரி இறுதிக்குள்ள மாநிலத்திலிருந்து தேசிய வரைக்கும் முழுமையான நிர்வாகம் வடிவமைக்கப்படும். அதற்கு அப்புறம் தான் we will be gearing up to electoral politics.
சட்டமன்ற தேர்தல்
தேர்தல் அரசியலுக்கு அப்புறம் தான் நாங்கள் மூவ் ஆகும். அது வரைக்கும் ஆர்கனைசேஷனல் பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்கோம்.
மாநில தலைவர் மாறுற மாதிரி, மாநில தலைவர் மாறுற மாதிரி இருக்கா?
சார், மாநில தலைவர், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர், தேசிய தலைவர் யாரா இருந்தாலும் 2 பருவத்துக்கு மேல இருக்க முடியாது பிஜேபியில. இது ஒண்ணு திமுக இல்ல, குத்தகைக்கு எடுத்து நடத்த முடியாது. ஒரு குடும்பமே குத்தகைக்கு எடுக்க முடியாது திமுக. இப்ப நீங்க பிஜேபியில தான் மாநில தலைவர் மாறுறாரா மாறுறாரா, யார் வருவா யார் வருவான்னு அப்படியெல்லாம் போட்டே இருப்பீங்க. திமுகவில் அடுத்த திமுக தலைவர் யாருன்னு எந்த ஊடகத்திலும் போட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அடுத்த தலைவர் யாருன்னு தெரியும், அதுக்கு அடுத்த தலைவர் யாருன்னு கூட தெரியும். இப்பதான் அவர் ஏதோ +2 ஏதோ படிச்சுட்டு இருக்காரு, அவர் தான் தலைவர். ஏன்னா அதனால அங்கே பூரா குடும்பத்துக்கு ஜால்ரா போடுறது, அந்த குடும்பத்துக்காரங்க, இதுதான் கட்சி போகும். துரைமுருகனே வந்து கோபாலபுரத்து அடிமைன்னு தன்னை பெருமையா சொல்லிக்கிற கட்சியில பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, ஜனநாயகம். எங்க கட்சி அப்படி இல்லை, மாறுறோம். மாநில தலைவரும் இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் இருந்தாங்க, இல கணேசன் இருந்தாங்க, அவங்க எல்லாம் ஒரு பருவம் தலைவராக இருந்தாங்க, 3 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறம் கட்சி வேற அசைன்மெண்ட் கொடுத்தது. இப்ப பொன்னார் அண்ணன் இருந்தாரு, தமிழிசைக்கா இருந்தாங்க, அவங்க 2 பருவமும் இருந்தாங்க, 5 வருஷம் 6 வருஷம் இருந்தாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க வேற வேற ரோல் கொடுத்தாங்க. அப்ப கட்சி வந்து எப்படி ஒரு பருவத்தோட ஒரு தலைவரை மாற்றி வேற ரோல் அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களா, இல்ல 2 பருவம் பண்றாங்களான்றதெல்லாம் தேசிய தலைமை தான் முடிவு செய்யும். அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பருவம் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் டேர்ம் அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டார். செகண்ட் டேர்முக்கு அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமா அல்லது அவரை வேற முக்கியமான வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்களான்றத party will decide, national leaders will decide. இதுல நான் கருத்து சொல்ற ஒண்ணும் இல்லை
வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை திருப்திப்படுத்துவதற்காக மாநில தலைவர் மாற்றப்படுவார்.
சார். நிபந்தனைக்கு உட்பட்டால் நான் கட்சி நடத்த முடியாது. பிஜேபியில யார் தலைவரா இருக்கணும்னு இன்னொரு கட்சி முடிவு செய்ய முடியாது. அதிமுக முடிவு பண்ண முடியாது. எங்க கட்சியில் தலைவரை நாங்க தான் முடிவு பண்ண முடியும். அதிமுக யாரு பொதுச் செயலராக இருக்கணும்ன்றது அதிமுக தொண்டர்கள் தான் முடிவு பண்ண முடியும், bjp முடிவு பண்ண முடியாது. அது அவங்க கட்சி. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆன்மா இருக்கு. அதிமுக ஒரு ஆன்மா இருக்கு, சோல் இருக்கு, அதுக்குன்னு ஒரு சாவரனிட்டி இருக்கு. தேசத்துக்கு இறையாண்மை இருக்கிற மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு இறையாண்மை இருக்கு. அது ஒண்ணுல ஒண்ணு குறுக்கிடக்கூடாது. அதனால பிஜேபியில யார் தலைவராக இருக்கணும்னு யாரும் எந்த நிபந்தனையும் விதிக்கல. அப்படி விதிக்கிறதுக்கு bjp அனுமதிக்காது. நாங்களும் அது சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ, உன் கட்சியில இவர் தலைவராக இருந்தா வரமாட்டேன் அப்படின்னு நாங்களும் சொல்ல மாட்டோம். அந்த கட்சி யாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறதோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்ளப்போம்.
மத்திய அமைச்சரவையில் தமிழகத்துக்கு இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
மத்திய அமைச்சரவையில் எல் முருகன் இருக்கிறார்.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது கேரளா.
புதிதா எதுவும் புதிதா?
எல்முருகன் இருக்கிறாரு. நம்ம நிதியமைச்சர் அக்கா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ் வீர தமிழச்சி. என்ன சார் பாராளுமன்றத்துல தமிழ் முழக்கத்தை கொளுத்திட்டு இருக்கிறாங்க. எங்கிட்ட என்ன ஜெய்சங்கர் கூட ரொம்ப வருஷம் அவர் வெளியில இருந்ததுனால அவருக்கு பெரிய ஒரு தமிழ் புலமை இலக்கிய பரிச்சயம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் உலக நாடுகள்லாம் ஹேண்டில் பண்ணதுனால பெரும்பாலும் ஆங்கிலத்திலே இருக்கிறாரு. ஆனா நம்ம அம்மா கலக்கி எடுக்கிறாங்க தமிழ்ல. புறநானூர்ல இருந்து திருக்குறள்ல இருந்து கம்பராமாயணம், போன தடவை சிலப்பதிகாரம் சொல்லி தானே அந்த திராவிட குஞ்சுகளை ஆஃப் பண்ணாங்க.
ஆஃப் பண்ணி விரட்டி அடிச்சிருந்தார்.
தமிழச்சி பாருங்க, ஜெய்சங்கர் இருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, எல்முருகன் இருக்காரு.